ராம விஜயம் பாகம் 35. சுவேலாவில் முகாம் அமைத்ததும் ராமன் சுகனை விடுவித்தான். அவன் நேராக ராவணனிடம் சென்று நடந்ததனைத்தையும் விவரித்து எப்படி சேது பந்தனம் நிகழ்ந்து ராம லக்ஷ்மணர்கள் வானரப் படையுடன் இலங்கைக்கு வந்தார்கள் என்பதையும் சொன்னான். அயோத்தி இளவரசனுக்கு அடிபணிந்து அவன் மனைவி சீதையை அவனிடமே ஒப்படைக்குமாறும் வேண்டிக் கொண்டான். ஆனால் ராவணனோ அதை கேட்டதும் கோபமடைந்து, உன்னை அவர்கள் அடித்து நொறுக்கியதால் பயந்து போய் இப்படியெல்லாம் உளறுகிறாய், இதுபோல நீ மீண்டும் ஒரு முறை கூறுவாயாகில் உனது தலையை வெட்டி விடுவேன் என கத்தினான். அதன் பிறகு சுகனையும் சூர்ணன் என்னும் அரக்கனையும் ராமனின் படைகள் பற்றிய விவரங்களை அறிய அனுப்பினான். அவர்கள் இருவரும் தங்களை குரங்குகள் உருவத்தில் உருமாற்றிக் கொண்டு இதர வானரங்களுடன் கலந்து தாமும் அவர்களில் ஒருவர் போல காட்டிக்கொண்டனர். விபீக்ஷணன் இதை அறிந்து ராமனிடம் இந்த விஷயத்தை தெரிவித்தான். ராமனும் இந்த ஒற்றர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய எதையும் தடுக்க வேண்டாம் என வானரங்களுக்கு கட்டளையிட்டான். அதன்படியே அவர்கள் சுதந்திரமாக உலாவி ராமனின் படையின் திறத்தை கணக்கிட்டனர். அப்படி அறிந்தபின் ராவணனிடம் சென்று, ராமன் மிகப்பெரிய வானரப் படையுடன் வந்திருக்கிறான், அவர்களை வெல்வதென்பது உன்னால் இயலாது. எனவே நீ இப்போதே ராமனிடம் சரணடைந்து சீதையை அவனிடம் ஒப்படைத்து விடு என அறிவுறுத்தினார். ஆனால் அதை கேட்டதும் ராவணன் கோபமடைந்து இப்படி யோசனை சொன்னால் அவர்களது தலையை வெட்டி விடுவதாக அச்சுறுத்தினான். பின்னர் அவன் அந்த இரு அரக்கர்களுடன் தனது உப்பரிகைக்குச் சென்று ராமனின் படைகளை பார்வையிட்டான். இந்த செய்தியை விபீக்ஷணன் சென்று ராமனிடம் தெரிவிக்க உடனே சுக்ரீவன் பல நூறு மைல்கள், அதாவது வெகு தொலைவில் இருந்து சுவேலாவிலிருந்து கிளம்பி ராவணனை தாக்கி அவனது மகுடத்துடன் திரும்பி வந்தான். அதைக் கண்டு பயந்த ராவணன் உடனே உப்பரிகையிலிருந்து கீழே இறங்கிவிட்டான். ஒரு சில நாட்களுக்கு பின், இனிமேலும் எனக்கு பொறுமையில்லை, நான் இப்போதே சீதையை மணக்கப் போகிறேன், உங்களில் எவராவது அவளிடம் சென்று அவளுக்கு என் மேல் ஆசை பிறக்குமாறு செய்தால் நான் அவர்களுக்கு மிகவும் கடமைப்பட்டவனாவேன் என தன்னிடம் இருந்த தோழர்களிடம் சொன்னான். ராவணன் இப்படி சொன்னதும் அவனது மந்திரிகளில் ஒருவனான வித்யுன் ஜீவா என்பவன் முன் வந்தான். இவன் மந்திர தந்திர கலைகளில் வல்லவன். நான் ராமனின் தலை, அவனது வில் இவற்றை உருவாக்கி அவற்றை சீதை முன் அவள் பார்க்கும்படி வைக்கிறேன். அதைக் கண்டதும் அவள் இனி தனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை என எண்ணி உன்னிடம் அன்பு செலுத்துவாள், உன்னை மணக்கவும் சம்மதிப்பாள் என யோசனை சொன்னான். அதை கேட்ட ராவணன், இந்த உனது யோசனைக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன், நீ இதில் வெற்றி பெறுவாய் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என மகிழ்வுடன் கூவினான். வித்யுன் ஜீவாவும் உடனே ராமனின் தலையையும் அவனது வில்லையும் உருவாக்கினான். அவற்றை எடுத்துக்கொண்டு ராவணன் அசோகவனம் சென்று சீதை முன்வைத்து, உனது அன்பிற்குரிய கணவன் ராமன் என்னால் கொல்லப்பட்டான் என்னும் இனிப்பான செய்தியை உன்னிடம் சொல்லுகிறேன். லக்ஷ்மணன் அயோத்திக்கு தப்பி ஓடிவிட்டான். மாருதி, சுக்ரீவன், நளன், நீலன், அங்கதன் மற்றும் எல்லா வானர வீரர்களும் கொல்லப்பட்டார்கள்.
நீ இப்போது இங்கே தனியாளாக நிற்கிறாய். அதனால் உடனே நீ என்னை மணந்து கொள்ள சம்மதிக்க வேண்டும். அப்படி சம்மதித்தால் நீயே என் பட்ட மகிஷியாவாய். மண்டோதரி உனக்கு பணிப்பெண்ணாவாள். சீதா, ராமன் இனிமேல் இல்லை. என்னை நம்பு. இதில் உனக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இதோ ராமனின் வெட்டப்பட்ட தலையும் அவனது வில்லும் இங்கே உன் முன்னே இருக்கின்றன எனக் கூறினான். அதை பார்த்ததுமே சீதை மயங்கி விழுந்தாள். மயக்கத்திலிருந்து எழுந்ததும் ராவணனை பார்த்து, நான் உன்னை எனது தந்தையாக கருதுகிறேன். நீ உடனே ஒரு எரிசீதை மூட்ட உத்தரவிடுகிறேன். நான் அதில் விழுந்து என் உயிரை மாய்த்துக் கொள்வேன். இனி ஒரு கணமும் இந்த உலகில் வாழ நான் சம்மதியேன் என அரற்றினாள். இதை கேட்டதும் ராவணன் மனம் நொந்து அவளை தனியே அங்கேயே விட்டு தனது அரண்மனைக்கு திரும்பினான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.